என்னங்க, உங்ககிட்ட எவ்வளவு தடவை சொல்லிருக்கேன், நான் இந்த வீட்ல இருக்க மாட்டேன், நம்ம தனி குடுத்தனம் போலாம் அப்படின்னு. ஐயோ பூஜா, நான் கூட உனக்கு எவ்வளோ தடவை சொல்லியிருக்கேன், என்னோட அப்பா அம்மாவை விட்டு நான் உன் கூட தனி குடுத்தனம் வரமாட்டேன்னு. ஓ அப்படியா? அப்பனா ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் உங்களை விட்டுட்டு நான் எங்க அம்மா வீட்டுக்கு போக போறேன். இப்படி பூஜா அவளோட புருஷன் மேல இருக்கிற கோவத்துல அப்படியே போய் படுத்துக்கிட்டா. இப்படி பூஜா டெய்லி தன்னோட புருஷங்கிட்ட தனி குடுத்தனம் போலான்னு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா. இப்படி ராகுல் தன்னோட அப்பா அம்மாவை விட்டு எங்கேயும் வரமாட்டேன் அப்படின்னு தன்னோட அப்பா அம்மாவை பத்தி ரொம்ப நல்லபடியா சொல்லிக்கிட்டு இருந்தான். பூஜா எந்திரிக்காதனால அவளோட மாமியாரான சுஷீலா வீட்டு வேலைய செஞ்சுக்கிட்டு இருந்தா. அம்மா பூஜா எந்திரிமா, ஆறு மணிக்கு மேல பொட்ட பசங்க தூங்க கூடாதுமா, வீட்டுக்கு நல்லதில்ல, எந்திரிச்சு முகத்தை கழுகிக்கம்மா. காலையில ஆறு மணிக்கு எந்திரிக்கிறதுனால உங்களுக்கு நல்லதாயிருக்கும், ஆனா எனக்கு எதுவுமே நல்லது நடக்கல. ஆமா, சீக்கிரம் எந்திரிச்சு என்ன வேலை செய்யறதத்த? அப்படி சொன்னா எப்படி மருமகளே? எந்திரிச்சு டிஃபன் சாப்பிடு, நான் எல்லாமே செஞ்சு வச்சிருக்கேன். அப்ப நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? மாமியார் தான் வேலை செய்யறது, மருமக தின்னுட்டு தின்னுட்டு தூங்குறது, எந்த வேலையும் செய்யறது இல்ல, சரியான சோம்பேறியவ அப்படின்னு சொல்ல வர்றீங்களா? அதெல்லாம் தேவையில்ல, உங்களுக்கு தேவையானதை நீங்க சமைச்சுக்குங்க, எனக்கு தேவையானதை நான் சமைச்சுக்கிறேன். இப்படி பூஜா சமையல் அறைக்குள்ள போய் அவளுக்கு தேவையான டிஃபனை செஞ்சுக்கிட்டு ஒண்டியா உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. அத பார்த்த அத்தை அவளை விசித்திரமா பாத்துக்கிட்டு இருந்தா. மருமகளே, என்னடி நீ செய்யற வேலை? இப்போ நான் செஞ்ச சமையல சாப்பிட்டா உனக்கு என்ன ஆகுது? ஒண்ணு ஆகாதத்த, இன்னைக்கில இருந்து எனக்கு தேவையான சமையல நானே செஞ்சுக்கிட்டு நான் ஒண்டியே சாப்பிட்டுக்கிறேன். அப்படி சொல்லி சமையல் அறைக்குள்ள போய் அவளுக்கும் அவளோட புருஷனுக்கும் தேவையான சமையலை மட்டும் செஞ்சுக்கிட்ட பூஜா. மத்தியான நேரத்துல எல்லாருமே டைனிங் டேபிள்ல உக்காந்து இருந்தாங்க. பூஜா ஒண்டியா சமைச்சு ஒண்டியா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. அப்பா அவ புருஷன், பூஜா உனக்கு ஒண்டி நீனே சமைச்சுக்கிறதா இருந்தா இந்த சமையலுக்கு தேவையான பொருளுங்க கூட நீயே கொண்டு வந்திருக்கணும். எதுக்காக நாங்க வாங்கிட்டு வந்த சமையல் பொருளை வச்சுக்கிட்டு சமைக்கிற? நாளையில இருந்து உனக்கு தேவையான பொருட்களை நீயே வாங்கிட்டு வரணும். அப்படி ராகுல் கோவமா சொன்ன உடனே பூஜா வேணும்னே அழுந்துகிட்டு, ஆமா இதெல்லாம் உங்க பொருள் தானே, இன்னையிலிருந்து இந்த வீட்ல ஒரு பொருளை கூட நானு தொடவே மாட்டேன் அப்படி சொல்லி எதுவுமே சாப்பிடாம அவளோட ரூமுக்கு போயிட்டா. ராகுல், எதுக்குடா உனக்கு இவ்ளோ கோவம்? பாத்தியா, அவ எதுவுமே சாப்பிடாம அப்படியே எந்திரிச்சு போயிட்டா. போனா போட்டும் விடுமா, பசி எடுத்தா தானா வந்தே சாப்பிடுவா. எப்ப பார்த்தாலும் தனி குடுத்தனம் போலாம் போலான்னு ஒரே நச்சரிப்பா இருக்கு. ராகுல், எதுக்குப்பா எங்களால உங்க புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை? அவ யோசிக்கிறதுல என்ன தப்பு இருக்கு? எந்த பொண்ணா இருந்தாலும் தன்னோட புருஷன் கூட சந்தோஷமா இருக்கணும் தான் யோசிப்பா. அவ சேவை பண்ண வந்திருக்கிறது உனக்கு மட்டும் தானே, அதனால அவ யோசிக்கிறதுல தப்பில்ல. அம்மா, என்னம்மா சொல்றீங்க? இவ்ளோ நாளா என்ன பெத்து வளர்த்த உங்களை விட்டுட்டு போணுமா?
ராகுல், உன் கூட வாழ்க்கை நடத்துறதுக்கு தானே அவளோட அப்பா அம்மாவை விட்டு அவ உனக்காக இங்க வந்திருக்கா. அதே மாதிரி நீ கூட அவளுக்காக உன்னோட அப்பா அம்மாவை விட்டு போய் வாழ்ந்தா என்ன ஆகும்? இப்படி சுஷீலா தன்னோட பையனுக்கு புத்திய சொன்னா. இப்படியே ரெண்டு நாள் போச்சு. இருந்தாலும் பூஜா ரெண்டு நாளா எதுவுமே சாப்பிடாம ஒரு மாதிரி ஆயிருந்தா. இப்படி எதுவுமே செய்ய முடியாம ராகுல் தனி குடுத்தனத்துக்கு ஒத்துக்கிட்டான். இப்படி பூஜா ஆசைப்பட்ட மாதிரியே தன்னோட அத்தை மாமாவை விட்டு தனி குடுத்தனம் போயிட்டா. ஆஹா, இங்க எவ்வளவு அமைதியா இருக்கு. காலையில சீக்கிரம் எந்திருக்கிறது வேண்டாம், நிறைய பேருக்கு சமையல் செய்ய வேண்டிய அவசியம் கூட இல்ல. இப்படி ரொம்ப சந்தோஷத்துல இருந்தா பூஜா. ஆனா ராகுல் மட்டும் தன்னோட அப்பா அம்மாவை விட்டு தூரம் வந்திருக்கேன்னு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தான். சுஷீலா தன்னோட மக மருமகளை பார்க்க அவங்க வீட்டுக்கு வந்தா. மருமகளே, நல்லா இருக்கியாம்மா? இப்படி பாசமா கேட்டாங்க. ஆனா பூஜா மட்டும் மாமியார் எதுக்கு வந்திருக்காங்கன்னு கோவமா இருந்தா. எங்கத்த சந்தோஷமா இருக்கிறது? எங்கன்னா தூரமா வந்து சந்தோஷமா இருக்கலாம்னா எங்களோட சந்தோஷத்தை கெடுக்கிறதுக்கு அடிக்கடி யாருன்னா வந்துகிட்டே இருக்காங்களே அப்படின்னு சொன்ன உடனே அந்த பேச்சு தன்னை பார்த்துதான் சொல்றான்னு சுசீலா புரிஞ்சுக்கிட்டா. சரி மருமகளே, நான் இன்னொரு நாள் வரேன் அப்படி சொல்லி கிளம்பி போகிறதுக்கு பாக்கும்போது உடனே ராகுல் வந்தான். தன்னோட அம்மாவை பார்த்து சந்தோஷப்பட்டான். பூஜா, அம்மாக்கு சாப்பிடுறதுக்கு எதான குடு. இப்படி ராகுல் தன்னோட அம்மாவை கூட்டிக்கிட்டு பேசுறதுக்காக போனான். அப்ப பூஜா உடனே வந்து கோவமா பார்த்து, என்னங்க ஒரு தடவை ரூமுக்கு வாங்க அப்படி சொல்லி கூப்பிட்டா. அப்போ உடனே ராகுல் ரூமுக்கு வந்து, என்னடி எதுக்காக கூப்பிட்ட? ஒண்ணு இல்ல. ஆமா, இப்ப உங்க அம்மா எதுக்காக வந்திருக்காங்க? என்னடி வந்தவங்களை எதுக்காக வந்திருக்கீங்கன்னு கேட்க முடியுமா? வந்தவங்க வேற யாரும் இல்ல, அவங்க என்னோட அம்மா. அதுதான் எனக்கு கூட சந்தேகமா இருக்கு. இவ்வளவு நாள் வராதவங்க இன்னைக்கு வந்திருக்காங்கன்னா உங்களை பார்த்துட்டு போக வந்திருக்காங்களா இல்ல காசு கேட்க வந்திருக்காங்களா? என்னடி பேசுற? எங்க அம்மா காசுக்காக இங்க எதுக்காக வரணும்? எதுக்குங்க வரமாட்டாங்க? இவ்வளோ நாள் நம்ம ஒன்னா இருந்தோம். அப்ப உங்க சம்பாத்தியத்துல தானே எல்லாரும் உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப நம்ம தனி கொடுத்துன்னு வந்துட்டோம். அப்ப அவங்களுக்கு காசு தேவையா இருக்கும்ல, அதுக்காக தான் வந்திருப்பாங்க. அப்படி பூஜா சொன்ன உடனே சுஷீலா அதை எல்லாமே கேட்டு அங்கிருந்து கிளம்பி போனா. அத பார்த்த ராகுல் ரொம்பவே கஷ்டப்பட்டு நின்னுக்கிட்டு இருந்தான். பூஜாவை எப்படி மாத்துறதுன்னு அவன் யோசிக்க ஆரம்பிச்சான். ஒரு நாள் பூஜாவோட அப்பா அம்மா வீட்டுக்கு வந்தாங்க. பூஜா ரொம்பவே சந்தோஷப்பட்டு அவங்களுக்கு தேவையான எல்லா சமையலையும் சமைச்சு கொடுத்தா. அம்மா, எப்படிமா இருக்கீங்க? வீட்ல எல்லாம் நல்லா இருக்காங்களா? எங்கம்மா நல்லா இருக்கிறது, அந்த விஷயத்த பத்தி தான் பேசலான்னு வந்தேன் அப்படி சொல்லி கஷ்டப்பட்டாங்க. அத பார்த்த பூஜா கவலைப்பட்டா. அதென்னம்மா அப்படி சொல்றீங்க, என்னாச்சு?
என்னன்னுமா சொல்றது, உன்னோட அண்ணிக்காரி உன்னோட அண்ணனை கூட்டின்னு போய் தனி குடுத்தன்னு வச்சிருக்கா. இப்போ எங்களை பாத்துக்கிறதுக்கு அந்த வீட்ல யாருமே இல்ல. உன் அண்ணனை போய் ஒரு வாட்டி பாத்துட்டு வரலான்னா வீட்டுக்கு போனாலே எங்களை பார்த்து திட்டுறா. அப்படி சொன்ன உடனே பூஜாவுக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. என்னம்மா உங்களை பார்த்து அவ்வளோ பேச்சு பேசுறாங்களா? உங்களை பாத்துக்க வேண்டிய பொறுப்பு அவங்களுக்கு இல்லையா? சரி, அண்ணி தான் அப்படி பண்றாங்க, அண்ணனுக்கு எங்க போச்சு புத்தி? சின்ன வயசுல இருந்து அவர் எப்படியெல்லாம் பாத்துக்கிட்டீங்க, அவருக்கு அதெல்லாம் தெரியலையா? இந்த வயசுல உங்களை விட்டுட்டு அவங்க தனி குடுத்தனம் போறதுக்கு எப்படி அவங்களுக்கு மனசு வந்துச்சு? இப்படி தன்னோட அண்ணி தன்னோட அப்பா அம்மாவை விட்டுட்டு தனி குடுத்தனம் போனதுக்காக திட்டிக்கிட்டு இருந்தா. அப்பா உங்க அம்மா அவளை பத்தி சொல்லி எந்த பிரயோஜனம் கூட இல்லம்மா, நேத்து வரைக்கும் நல்லாதான் பாத்துக்கிட்டா. ஆனா எப்ப நீ தனி குடுத்தனம் போனியோ அப்பத்துல இருந்து அவளும் தனி குடுத்தனம் போனோன்னு அடம் புடிச்சா. அதுல என்ன தப்பு இருக்கு சொல்லு? நீ எப்படி உன்னோட புருஷனை அவரோட அப்பா அம்மா கிட்ட இருந்து தூரம் செஞ்சியோ அதே மாதிரி அவ கூட அதேதான் செஞ்சா. நீ எப்படி உன்னோட அத்தை மாமாவை தூரம் வச்சிருக்கியோ அவ கூட அப்படிதான் செஞ்சுக்கிட்டு இருக்கா. நீ செஞ்சது தப்பில்ல அப்படின்னா அவ செஞ்சது கூட தப்பில்ல தானே? அப்படி பூஜாவுக்கு அவ எவ்வளவு பெரிய தப்பு செஞ்சுக்கிட்டு இருக்கான்னு சொன்னாங்க. அப்ப புரிஞ்சிச்சு பூஜாவுக்கு, தன்னோட அப்பா அம்மா எவ்வளவு கஷ்டப்படுறாங்களோ அதே மாதிரி தானே தன்னோட அத்தை மாமாவும் கஷ்டப்படுவாங்கன்னு. அதுக்கப்புறம் பூஜா தன்னோட புருஷனை கூட்டிக்கிட்டு தன்னோட அத்தை மாமா வீட்டுக்கே போயிட்டா. அத்தை, என்ன மன்னிச்சிடுங்க. இந்த வயசுல உங்களுக்கு எங்களோட தேவை இருக்கும்னு புரிஞ்சுக்காம என்னோட சந்தோஷத்துக்காக உங்க பையனை பிரிச்சு கூட்டிட்டு போயிட்டேன் அப்படி சொல்லி கஷ்டப்பட்டா. இப்படி பூஜா அவளோட அத்தை மாமாவை நல்லபடியா பாத்துக்கிட்டு இருந்தா. இப்படி இருக்கும்போது ராகுல் தன்னோட அத்தை மாமா கிட்ட போய், உங்களுக்கு ரொம்ப நன்றி அத்தை, பூஜாவை எப்படி மாத்துறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், நீங்க வந்து ஒரே நொடியில அவளை மாத்திட்டீங்க. இப்படி அவங்க எல்லாம் சேர்ந்து நடத்தின நாடகத்தை யோசிச்சு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. மருமக சசிரேகாவ மாமியார் பூதேவி திட்டிக்கிட்டு இருந்தா. பூதேவியோட சத்தத்துக்கு அந்த வீடு மட்டும் அல்லாம தெரு மட்டும் அல்லாம ஊரே அதிரிக்கிட்டு இருந்துச்சு. வீதியில நடக்கிறவங்க பூதேவி பேச ஆரம்பிச்சிட்டா இன்னும் வாய மூட மாட்டான்னு காதை பொத்திக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. வீட்ல இருக்கிற பூதேவியோட புருஷன் சங்கர் ராவ், பையன் அமர் அம்மாவை பத்தி குசு குசுன்னு ஏதோ அப்பா மகனும் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்பா அமர், மருமகளை காப்பாத்த ஏதாவது செய்யடா. ஐயோ அப்பா, என்னால முடியாது, நீங்க தான் ஏதாவது செய்யணும். நான் மகனானதுனால நடுவுல என்ன அடிக்க கூட செய்யலாம். நீங்க புருஷனானதுனால மருமக முன்னாடி மக முன்னாடி அம்மா உங்களை ஒண்ணுமே சொல்லாம கூட போகலாம். வேணா உங்களை திட்டினா திட்டுவாங்க, அவ்வளோதான். நீங்களே பேசுங்கப்பா.
கொஞ்சம் இருப்பா, தைரியத்துக்காக ஆஞ்சநேய சுவாமிய வேண்டிக்கிறேன். சமயம் பார்த்து அவகிட்ட பேசுறேன் இரு. அப்போ உங்க அம்மா என்ன பாப்பா, என்ன திட்டுவா, அந்த நேரத்துல மருமக தப்பிச்சிடலாம். சரியப்பா, ஆல் the best. இப்படி அப்பா மகனும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. பூதேவி கொஞ்ச நேரம் கூட சும்மா இருக்காம மருமகளை திட்டிக்கிட்டே இருந்தா. உனக்கு நான் எவ்வளவு திட்டினாலும் எவ்வளவுதான் சொன்னாலும் சமையல் செய்யவே தெரியறதில்ல. நான் திட்டி திட்டி உனக்கு இன்னும் கூட புத்தியே வரல. உன்னை திட்டி திட்டி எனக்கு பிபி ஜாஸ்தியாயி சுகர் ஜாஸ்தியாயி நான் உடனே செத்து போனோன்னு பாக்குறியா மருமகளே? பூதேவி திட்டிக்கிட்டு இருக்கும்போது மோகன்ராவ் நடுவுல வந்து கொஞ்சம் பயந்துகிட்டே கொஞ்சம் நக்கலா, அந்த மாதிரி அதிருஷ்டம் இவ்ளோ சீக்கிரம் வரும்னு நினைக்கல பூதேவி. அப்படி சொன்ன உடனே பூதேவி அவனை கோவமா பார்த்து, நானு ரொம்ப புத்திசாலி, அந்த சாவு கூட என்கிட்ட வர பயப்படணும். உன்னோட புருஷனா உங்ககிட்ட பேச நானே பயப்படுறேன். அப்படி இருக்கும்போது சாவு உங்ககிட்ட வர பயப்படாத சொல்லு. அப்படி சங்கர் ராவ் சொன்ன உடனே பூதேவி கையெடுத்து கும்பிட்டு, ஐயா சங்கர் ராவ், கொஞ்ச நேரம் என்கிட்ட பேசாம இருக்கிறீங்களா? ஆயிரம் தடவை உங்ககிட்ட சொல்லிட்டேன், மருமக கூட நான் இப்படி பாசமா பேசும்போது நடுவுல வந்து திமிரா நக்கலா எதுவுமே பேசாதீங்கன்னு. ஆனா நீங்க என் பேச்ச கேட்கவே மாட்டேங்கிறீங்க. என்னது, நீ மருமகளோட பாசமா பேசிக்கிட்டு இருக்கியா? மருமக கிட்ட மாமியாரோட பாசம் இப்படிதான் இருக்கும். அது உங்கள மாதிரி ஆம்பளைங்களுக்கு தெரியாது. அத நீங்க எப்பதான் புரிஞ்சுக்குவீங்கன்னு தெரியல. வீட்டுக்கு வந்த மருமக மகளுக்கு சமானம். எனக்கு அப்புறம் இந்த குடும்பத்தை கட்டி காப்பாத்த வேண்டியது அவளோட பொறுப்பு அப்படின்னு இந்த அத்தையான நான் அவளுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த வீட்ல கூட அதை தான் நான் யோசிக்கிறேன். ஆனா யாருமே என்ன புரிஞ்சுக்க மாட்டிருக்கீங்க. எல்லாம் என்னோட கர்மம். என்ன கர்மம் பூதேவி? சின்ன கர்மமா பெரிய கர்மமா? ஆ, என்னோட கர்மம் போதுமா? வேற ஏதாவது சொல்லணுமா? இந்த மாதிரி திமிரா பேசும்போதுதான் உடம்புல பாம்பு ஊர்ன மாதிரி கோவம் வருது. ஐயோ, ஆச்சரியமா இருக்கு. ஒரு பாம்பு மேல இன்னொரு மலைப்பாம்பு போகுதா? எப்படி பூதேவி? நீங்க எதுக்கு இப்படி பண்றீங்கன்னு புரிஞ்சிக்க முடியாதவ கிடையாதுங்க நானு. அப்படி புருஷனுக்கு சொல்லி உடனே மருமகளான சசிரேகாவை பார்த்து, நீ மனசால சமையல் செய்யற வரைக்கும் உன்னை விட்டு நான் எங்கேயுமே போக மாட்டேன். அப்பதான் சாப்பிடுவேன். அது வரைக்கும் உன் பின்னாடியே கூட தான் இருப்பேன். எங்கேயுமே போகாம மருமக கூடியே இருந்தா உடம்புக்குள்ள டிராபிக் ஜாம் ஆகி ரொம்பவே கஷ்டப்பட வேண்டியதா இருக்கும் பூதேவி. அப்பா சாமி, உங்க வாய்க்கு பூட்டு போடணும். அது எப்படின்னு நீதான் காட்டணும் பூதேவி. இப்படி அத்தை மாமா பூதேவி சங்கர்ராவ் ரெண்டு பேரும் நக்கலா பேசிக்கிட்டு இருக்கிறது பார்த்து எல்லாரும் பயந்தாலும் சசிரேகாவுக்கு மட்டும் அன்னைக்கு அவங்க அத்தை போட்ட சண்டையில கோவம் தெரியல. தான் அத்தை தான் மேல வச்சிருக்கிற பாசம்தான் அவளுக்கு தெரிய வந்துச்சு.
மாமா, அத்தை எதுவுமே சொல்லாதீங்க மாமா. நீங்களும் அவரும் அங்க உக்காந்துக்குங்க, நானும் அத்தைய போய் சமையல் செய்யறோம். அப்படி சொன்ன உடனே சங்கர்ராவ் அதுக்கப்புறம் அமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆச்சரியமா பாத்துக்கிட்டாங்க. அத்தை மருமக கிச்சனுக்கு வந்தாங்க. என்ன மன்னிச்சிடுங்க அத்தை, இத்தனை வருஷம் நான் சமையல் செய்யறதுல கவனம் வச்சு செய்யல, அதனாலதான் என்னால செய்ய முடியல. இதுக்கப்புறம் கத்துக்கிறேன். மாமியாரோட பாசம் மருமக மேல எதுக்குன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன் அத்தை. ரொம்ப சந்தோஷம் மருமகளே. இப்படி அன்னையில இருந்து மருமகளான சசிரேகாவுக்கு மாமியாரான பூதேவி சமையல் கத்து கொடுத்தா. நாட்கள் போக போக மருமக ரொம்ப அழகா சமையல் செய்ய கத்துக்கிட்டா. அத்தையோட பாசத்தை தன்னதாக்கிக்கிட்டா. மழைக்காலம் ஆரம்பமாச்சு. இப்படி மழை அதிகமா பெஞ்சுக்கிட்டு இருந்ததுனால தண்ணி கூட அதிகமாயி எங்கேயும் போக முடியாம வேலை கூட இல்லாம போச்சு. வீட்டை நடத்துறதுக்கு கூட கஷ்டமாச்சு. வீட்ல பொருளுங்க காலி ஆயிடுச்சு. இப்படி ஒரு நாள் கொட்டுற மழையில ஏதோ யோசிச்சுக்கிட்டு உக்காந்து இருக்கிற அமல் கிட்ட சுட சுட பக்கோடாவை செஞ்சு கொண்டு வந்தா மருமகளான சசிரேகா. பக்கோடா சாப்பிடுங்க. பக்கோடாவா? ஆமாங்க, நான் செஞ்ச பக்கோடாங்க, சாப்பிடுங்க. அப்பா அம்மாக்கு குடுத்தியா? அவங்களுக்கு கொடுக்காம உங்களுக்கு கொடுப்பேனா? முதல்ல அவங்களுக்கு தான் கொடுத்தேன், நீங்க சாப்பிடுங்க. வீட்ல சமையல் பொருள் எதுவுமே இல்லைன்னு சொன்ன இல்லையா சசி? இந்த நேரத்துல எதுக்காக பக்கோடா செஞ்சு கொண்டு வந்த? எங்கிருந்து உனக்கு பொருளுங்க? ஸ்டோர் ரூம்ல ஒரு டப்பால பார்த்தேங்க, அதுல கொஞ்சம் கடலை மாவு இருந்துச்சு, எண்ணெயும் இருந்துச்சு. அதுல கொஞ்சம் பக்கோடாவை செஞ்சு கொஞ்சம் அத்தை மாமாக்கு கொடுத்துட்டு இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு கொண்டு வந்தேன். இப்படி வந்து உக்காரு சசி. அப்படி சொன்ன உடனே சசி வந்து அங்க உக்காந்தா. ரெண்டு பேரும் பக்கோடாவை சாப்பிட்டுக்கிட்டு அன்பா பேசிக்கிட்டு இருந்தாங்க. நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்னு நினைக்கிறேங்க. சொல்லு சசி, என்ன பேசணும்னு நினைக்கிற? எப்படியும் மழை காலம் ஆரம்பமாயிடுச்சு, மழை கூட பேஞ்சுக்கிட்டே இருக்கு. மழை வரனால வேலை கூட இல்ல. அதுக்குதான் நம்ம ஊர்ல ஒரு சின்ன பக்கோடா வியாபாரம் செய்யலான்னு இருக்கிறேன். என்ன சொல்றீங்க? இவ்ளோ நல்ல விஷயத்த சொன்னா யாரு சசி வேண்டான்னு சொல்லுவாங்க? அப்பா அம்மா கிட்ட சொல்லு, அவங்களோட பர்மிஷனை வாங்கிக்கிட்டு செய். சரிங்க, இப்பவே போய் கேட்டுட்டு வரேன். இப்படி சசிகலா பக்கோடா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற அத்தை மாமாவை பாக்குறதுக்காக வந்தா. வா மருமகளே, பக்கோடா ரொம்ப நல்லா செஞ்சிருக்க, என்னோட மருமகன்னு ப்ரூவ் பண்ணிட்ட. ரொம்ப சந்தோஷம் அத்தை. மருமகளே, உன்னோட அத்தை செய்யறதோட நீ ரொம்ப நல்லா செஞ்சிருக்க. Thanks மாமா. உன்னோட புருஷன் பக்கோடாவை சாப்பிடுறானாமா? நீ அம்மான்னு ப்ரூவ் பண்ற பூதேவி. முன்னாடி நிக்கிற மருமகளை கேக்கல, அம்மா நீ சாப்பிட்டியான்னு. அங்க உக்காந்துருக்கிற பையனை கேக்குற. மருமகளே, நீ சாப்பிட்டியாமா? சாப்பிட்டேன் மாமா, அவரு கூட சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. அத்தை மாமா, நான் உங்ககிட்ட பக்கோடா வியாபாரத்தை பத்தி பேசலான்னு வந்திருக்கேன். பக்கோடா வியாபாரம் செய்யறியா?
ஆமா அத்தை, இது மழை காலம் இல்லையா? இந்த மழை காலத்துல யாராவது திண்டி சாப்பிடணும்னு யோசிப்பாங்க, சுட சுட திண்டி சாப்பிடணும்னு யோசிப்பாங்க. அந்த மாதிரி ஜனங்களுக்காக நான் பக்கோடா விக்கிறேன், என்ன சொல்றீங்க அத்தை? அப்படி சொன்ன உடனே சந்தோஷமா ஒத்துக்கிட்டா. நீ நம்மளோட குடும்பத்துக்காக செய்யறேன்னு சொன்னப்போ நான் எப்படி மருமகளே வேண்டான்னு சொல்லுவேன்? நீ ரொம்ப மாறிட்ட மருமகளே. அத்தை, எல்லா மாமியார் கூட தனக்கு அடுத்தது இந்த குடும்பத்தை என்னோட மருமக தான் பாத்துக்கணும்னு யோசிப்பாங்க. நீங்க கூட அப்படிதான் யோசிக்கிறீங்க. மாமாவுக்கும் அவருக்கும் வெளிய சாப்பாடு ஒத்துக்காது. அத நான் புரிஞ்சுக்கிட்டேன் அத்தை. அதனாலதான் சமையல் செய்ய கூட கத்துக்கிட்டேன். இப்ப நான் இந்த பக்கோடா வியாபாரத்தை செய்ட்டா அத்தை? எங்களோட ஆசீர்வாதம் உனக்கு எப்பவுமே இருக்கும்மா. அப்படி சொன்ன உடனே மருமக ரொம்ப சந்தோஷப்பட்டு மறுநாளே அந்த ஊர்ல ஒரு நல்ல இடத்த பார்த்து சுட சுட பக்கோடா வியாபாரத்தை ஆரம்பிச்சா. இப்படி நாளாக நாளாக சசிரேகா செய்யற பக்கோடா வியாபாரம் ரொம்ப நல்லா இருந்ததுனால ரொம்ப நல்லா வியாபாரமாச்சு. கொஞ்சம் பணம் அத்தை மாமாவை கூட்டிக்கிட்டு பக்கத்துல இருக்கிற போஸ்ட் ஆபீஸ்க்கு போனா சசி. சொல்லுங்க. இவங்க என்னோட அத்தை மாமா. இவங்க ரெண்டு பேரு பேர்ல கொஞ்சம் காசு போடணும்னு யோசிக்கிறேன். அது அவங்களுக்கு பென்ஷன் ரூபத்துல வர மாதிரி ஏதாவது ஸ்கீம் இருக்கான்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்டா. அந்த கிளர்க் ரொம்ப விவரமா சொன்னாரு. சசிரேகா தன்னோட அத்தை மாமா பேர்ல கொஞ்சம் பணத்தை டெபாசிட் பண்ணா. அத பார்த்து அவங்க சந்தோஷப்பட்டாங்க. இது எல்லாம் எதுக்கு மருமகளே? மருமகளா என்னோட கடமை அத்தை. இதுல கொஞ்சம் என்ன பத்தி யோசிக்குவேன் அத்தை. நீ உன்னை பத்தி யோசிக்கிறியா? நான் நம்ப மாட்டேமா. நம்புங்க அத்தை. அது என்னன்னா, எனக்கு தெரியுமா, நீ எங்களை இவ்ளோ நல்லா பாத்துக்கிறதுனால உன்னோட அப்பா அம்மாவ உன்னோட அண்ணி நல்லபடியா பாத்துக்கணும்னு, அப்படிதானே? ஆமா மாமா. கவலைப்படாத மருமகளே, நல்ல மனசு இருக்கிற உனக்கு எல்லாமே நல்லதுதான் நடக்கும். உன்னோட அண்ணி கூட கண்டிப்பா மாறுவா. உன்னோட அப்பா அம்மாவை பத்தி அவ புரிஞ்சுக்கிட்டு அவ நல்லபடியா பாத்துக்குவா. சசிரேகாவை சமாதானம் படுத்துனாங்க. சசிரேகா சந்தோஷப்பட்டுக்கிட்டு, உங்கள மாதிரி நல்லவங்களோட கோரிக்கை நிறைவேறணும்னு நானும் வேண்டிக்கிறேன் அத்தை அப்படி சொல்லி தன்னோட மாமனார் மாமியார கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்தா. இப்படி சசிரேகா மழை காலத்துல பக்கோடா வியாபாரம் செஞ்சுக்கிட்டு தன்னோட குடும்பத்தை பாத்துக்கிட்டு இருந்தா.